Hello friends, welcome to Kalyani's ulagam. குட்டி குட்டி நெத்திலி, நவரை, சாலை, மத்தி, சங்கரா இப்படி ரெண்டு மூணு மீன் மொத்தமாக போட்டு மீன் குழம்பு வச்சு காமிக்க போகிறேன். கலவை மீன் குழம்பு தான் வச்சு காமிக்க போகிறேன். வாங்க, தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ரெண்டு தக்காளி, ஒரே ஒரு வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, கருவேப்பிலை, புளி, குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, நல்லெண்ணெய் இதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டோம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளியை நான் திக்காக கரைச்சி அந்த புளிக்கரைசலை தான் இப்போ இதில் விட்டுருக்கேன். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கை வச்சு நல்லா கரைச்சிக்க போகிறோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கரைச்சிக்கிங்க. அந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் மொத்தமாக கரைச்சிக்கணும். நம்ம ரசம் கரைக்கிற மாதிரி நல்லா கரைச்சிக்கிங்க. பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சிக்கணும். இப்போ குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கூட்டி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ மீன் குழம்பு கூட்டி எடுத்தாச்சு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணிக்கிங்க. இதை அப்படியே எடுத்து ஸ்டவ்வில் வச்சு கொதிக்க வைக்க போகிறோங்க. ரொம்ப ஒரு சிம்பிளான மெத்தட். நான் இதுக்கு முன்னாடி நிறைய டைப் ஆஃப் மீன் குழம்பு எப்படி செய்யணும் அப்படின்றத நான் அப்லோட் பண்ணியிருக்கேன்.
கைது போய் வாலி என்ன
தேவைப்படுறவங்க அதையும் நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம கூட்டி வச்ச குழம்பு அதில் எடுத்து வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஹை ஃப்ளேமில் விடுறப்ப இந்த மாதிரி நுரைச்சி பொங்கி வரும். இந்த டைமில் குழம்ப சிம்முக்கு மாற்றிடுங்க. சிம்முக்கு மாற்றிட்டு தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு விட்டுடணும். இப்போ நான் தட்டு போட்டு மூடிடுறேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகுங்க. அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு இப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி குழம்பு சுண்டி இருக்கும். இப்போ க்ளீன் பண்ண எல்லா விதமான மீனையும், மத்தி, சாலை, நெத்திலி இப்படி நான் கலந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த மீன் எல்லாமே குட்டி குட்டி மீன் தான், பெரிய சைஸ் மீன் கிடையாது. அந்த மீனை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். இன்னொரு சைடு வேறு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க.
கடாயில் ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் சூடான பிறகு கடுகு பொரிய விட்டுக்குங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரே ஒரு வெங்காயம் தான் சேர்த்தோம். இப்போ இன்னொரு வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவு நல்லா வதங்கின பிறகு அந்த சைடு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி மீன் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் சேர்த்துக்க வேண்டியது தாங்க. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஃபுல் சிம்மில் அப்படியே விட்டுடுங்க. அப்படி விடுறப்ப இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கலவை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வச்சு காமிச்சிருக்கேன். அதுக்காக குழம்பு நல்லா இருக்காது அப்படின்ற சந்தேகமே வேணாம் உங்களுக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை இந்த சிம்பிள் மெத்தடில் மீன் குழம்பு வச்சு பாருங்களேன், உங்களுடைய ஃபேவரேட் மீன் குழம்பாக இருக்கும் இந்த குழம்பு. செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண எனக்கு அப்படியே பூஸ்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். பாய்.